சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். Amman Arul TV சேனலை பார்த்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் பலன்கள் பலவீனங்கள் உங்களுக்கு நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறத நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். மகர ராசி, உங்க ராசிக்கு அதிபதி எம்பெருமான் சனீஸ்வர பகவான். மூணு நட்சத்திர பாதங்களை வந்து பலமாவே கொண்டிருக்கு. சூரியன், சந்திரன், செவ்வாய். கோபக்கார ஜாதகம், குணமுள்ள ஜாதகம், அம்பாளுடைய அனுகிரகம் வாய்ந்த ஜாதகம். பல மந்திரங்களை ப்ரொனவுன்ஸ் பண்றதுக்கும் ஆன்மீக ஈடுபாட்டை சிறு வயசுலயே கத்துக்கிட்டதுக்கும் உள்ள ஜாதக தன்மை தான் இந்த மகர ராசி. இந்த மகர ராசியில பெண்கள் இருந்தாங்கன்னா கடினமான வாழ்க்கையும் கஷ்டமான வாழ்க்கையும் முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் முப்பது வயசு வரைக்கும் நீங்க அடையணும் கேட்கறது விதி. ஆனா ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள கல்யாணம் காட்சின்னு ஒரு காதல் திருமணம் பண்ணீங்கனாலோ, சிறு வயசுல கல்யாணம் பண்ணீங்களாலோ உங்க வாழ்க்கை உங்க சாம்ராஜ்யம் ஜீரோ. உங்க குழந்தைங்களும் உங்க வீட்டுக்காருக்குமே நீங்க வாழ்க்கைய ஓட்டி உங்க தேவைகளை எல்லாமே குடும்பத்துக்குன்னே வச்சுக்குவீங்க. ஆனா மகர ராசியில ஆண்கள் இருந்தா கால தாமதமா தான் திருமணம் நடக்கும். முப்பது வயசுக்கு மேலத்தான் உங்களுக்கு யோகமே வரும், பிரதிபலிக்கக்கூடிய ஒரு யோகம். ஆனா அதுவும் மனைவியை வச்சுதான் உங்களுக்கு யோகம். இல்ல கல்யாணம் ஆகலைன்னா ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுனால யோகம். இல்ல கல்யாணம் ஆகாம இருந்தா கல்யாணம் ஆகி கணவனோட இருக்கிற ஒரு பொண்ணுடைய நட்புனால உங்களுக்கு யோகம். ரெண்டு தாரத்து தோஷமும் உங்களுக்கு இருக்கு. மோகங்கள் நிறைய இருக்கும், ஆசைகள் நிறைய இருக்கும், கோபங்களும் இருக்கும். இந்த ஜிம் பாடி, உடம்பை ஏத்தணும், இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அரசியல் பிரவேசம் இருக்கும், கலைத்துறை பிரவே பிரவேசம் இருக்கும், லா படிக்கலாம். உண்மையாலும் சொல்ல போனா மகர ராசியில உள்ள பெண்ணை கட்ட மத்த ராசிக்காரங்கெல்லாம் நீங்க கொடுத்து வச்சிருக்கணுங்க. அப்படி ஒரு கடாட்சியமானவங்க தான் மகர ராசி பெண்கள். தெய்வ கடாட்சியம் உள்ளவங்க. ஆனா அவங்களுக்கு நீங்க துரோகம் பண்ணுவீங்க மகர ராசிக்காரருடைய கணவர்மார்கள்.
அவங்க சுதந்திரத்தை விட்டு புடிங்க. அவங்க ட்ரீமை யோசிங்க, கேளுங்க, அவங்க கருத்துக்களை கேளுங்க. உங்களுக்காக கல்லு மண்ணு சுமந்தாலும் உங்க குடும்பத்தை காப்பாத்துவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன ரெண்டரை வருஷம் செத்து தாம் பொழைக்கணும் மகர ராசியில உள்ள பெண்கள். ஏமாற்றம், கணவனை மீறி ஒரு நட்பு, ஏமாற்றம் அடைவீங்க. இது விதி. தொழிலையும் நஷ்டம். ஆனா ஒரு ருத்ராட்சமோ எம்பெருமான பிடிக்கக்கூடிய ஒரு தருணமோ புடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை இனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் கோயில் கட்டுவீங்க, வீட்டுக்குள்ளேயே கட்டுவீங்க. கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆன்மீகத்துல பெரிய ஆளா வருவீங்க. எதுக்கு மகர ராசி பெண்களை கெட்டணும்னு கேட்க தெரியுமா? வாய்க்கு ருசியா சாப்பாடாக்கி போடுவாங்க, விதவிதமான சாப்பாடு உங்க குடும்பத்துக்கு. மகர ராசியில உள்ள பெண்கள் பெண்கள் இருந்தீங்கன்னா உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கல்யாணம் நடக்கலாம், காரு வாங்கலாம், வீடு வாங்கலாம், யோகங்கள் வரக்கூடிய தருணம் உண்டு. மகர ராசிக்காரங்களுக்கு பட்ட துன்பத்தை வெளியே சொல்ல முடியாது. பல சட்ட சிக்கல்கள் எல்லாம் நீங்க அடையணும். ஆணுகிட்ட நேருக்கு நேரம் மோதக்கூடிய தருணம், அந்த கம்பீரம் மகர ராசிக்கார பெண்களுக்கு தான் இருக்கு. ஆனா அடங்கி ஒடங்கி இருக்கிற மாதிரி தெரியும். விட்டா சீருவீங்க. தெய்வ அனுகிரகங்கள் உண்டாகணும். மகர ராசி பெண்கள் படிச்சு நல்ல பண்புள்ள ஒரு நல்ல வேலைக்கு நல்ல உத்தியோகத்துக்கு போகணும். மகர ராசிக்காரர்களுடைய ஆண்களோ பெண்களோ தன்னுடைய பெற்றோர்கள் இந்த மகர ராசியில பிள்ளைங்க பிறந்திருந்தா அவங்க ஜாதகத்தை ஒரு ஜோதிடத்தை போய் காட்டுங்க. பிள்ளைங்களுடைய இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும், மன வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு ஒண்ணுக்கு ரெண்டு ஜோதிடத்தை காட்டுங்க. ஏன்னா உங்க பிள்ளைங்க சின்ன வயசுலயே ஏமாந்துருவாங்க, ஏமாற்றப்படுவாங்க ஒரு சில ஜாதகம். அதனால கவனம் தேவை. இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு யோகம்தான். மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருளாட்சி உங்களுக்கு கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். மேச ராசி முதல் மீன ராசிக்காரர்கள் வரைக்கும் வாழ்க்கையில துன்பம், நஷ்டம், கஷ்டம், அவப்பேறு, அவமானம், வேலை இல்லா திண்டாட்டம், கல்யாணம் ஆகாம, குழந்தை இல்லாம, நோயிலையும் சூனியத்திலையும் செய்வினையிலையும் சின்ன பின்னமாக்கிட்டு இருந்த நீங்க, உங்களுக்கு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூணு மாசம் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை, ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை உங்க வீட்டுல விளக்கு ஏத்தி, அந்த விளக்குக்கு மேல ஏலக்காய் தீபம் ஏத்தி, சென்னை தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோவில் ஒண்ணு இருக்கு. அங்க அந்த நாலரை டு ஆறு ராகு காலத்தை எம்பெருமான தரிசனம் பண்ணுங்க. தரிசனம் பண்றதுக்கு முன்ன கோயில் வாசல்ல தான் எங்கேயாவது உட்கார்ந்துருப்பேன். ஒரு பொருள் தரேன், அதை கையில வச்சுக்குங்க, வீட்டுல போய் பயன்படுத்துங்க, எம்பெருமான போய் பாருங்க. உங்க நோய், வறுமை, கடன், பயம், எதிரி, கல்யாணம், காதல், என்ன ஆசைப்படுறீங்களோ, என்ன தேவைன்னு கேட்கறத யூகிச்சுக்குங்க. நூத்துக்கு நூறு நடக்கும். மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில் வாசல்ல, சாய்பாபா கோயில் வாசல்ல தான் உட்கார்ந்துருப்பேன். வேணும்னு கேட்கிறவங்க வாங்கிக்கோங்க. நீங்க என்ன பார்க்கணும்னா கூகுள் மேப்ல கேஜிஎஃப் கருப்பசாமின்னு சொன்னா என் வீட்டு அட்ரஸ் வந்துடும். வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணிட்டு வாங்க. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருளாட்சி உங்களுக்கு கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.